இது எவ்வளோ கலர் அழகாக இருக்குது. அது ஓவர்லாக் போட்டது ஜி.
ம்.
ஓகே, ஓவர்லாக்கோட வரும் உங்களுக்கு கோட்டு மாடல். அதில் XL and double XL நிறையா டிசைன் இருக்குது. Embroidering model G, tops model சொல்லுவாங்க. இது எம்ப்ராய்டிங் நெக் மாடல். எங்கே ஃப்ரண்ட்டில் எம்ப்ராய்டிங் வரும், சைட் பாக்கெட்டோட வரும்.
ம்.
இது சைடு பாக்கெட். இது வந்து ஹோல்சேல் ரேட் 220, ரீட்டைல் கிடையாது.
220. ஓகே.
மினிமம் 10 பீஸ் எடுக்கணும். ஃபோனில் ஆர்டர் கொடுத்துட்டு இது 220 வரும். அதில் டிசைன் நிறையா வரும் ஜி. பாருங்க ஜி. என்ன ஜி, அதில் கட்டுற கிடையாது, 5 பீஸ் வரும்.
இது கட்டுக்கு எத்தனை பீஸு? 5 பீஸ்.
நீங்கள் மினிமம் 10 பீஸ் எடுக்கணும். எக்ஸலுக்கு ஏன் ஹைட் வரும், என் ஹைட் கூட இருக்குது, 60 இன்ச்சு ஹைட் இருக்குது.
இது எவ்வளோ வரும் ஜி ப்ரைஸு?
இது 220 G wholesale rate.
220.
220 minimum 10 piece எடுக்கணும் கடைக்கு வந்து.
ம்.
நீங்கள் ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, 10 பீஸ் மினிமம் எடுக்கணும். அதில் 220 பாருங்கள்.
இதுலேயே வந்து நிறைய கலெக்ஷன், நிறைய டிசைன்.
மேலே பூரா XXXL தான் வச்சுருக்கேன் பூராமே.
ம் ம்.
இந்த கலர்ஸ் பாருங்கள் ஜி.